I have two sides.
Hey, transgender boy sitting inside the house like women, come out mala.
ஹாய்ங்க, எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஜேகே அவர் வீடியோவிலேருந்து இந்த ஸ்க்ரீம்னு ஒரு கேம் இருக்குல்ல, அதை சுட்டு இருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கே வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன்.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
கண்டென்ட் சிக்கலப்பா, ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாங்களா?
நான் தான்டா லியோ, லியோ தாஸ்.
Bloody sweet.
ரெண்டு பரோட்டா. டிங் டிங் டிங்.
ஒரு அரை மணி நேரம் வீடியோ எல்லாத்தையுமே பண்ணேன், ஆனால் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேங்க. வாங்க கைஸ், வீடியோ ஆரம்பிப்போம். ஃபஸ்ட் நாகமுக நீ எங்கேந்திரா வந்த? இவன் எங்கேந்திரா வந்தான்? டேய் தம்பி, அக்கா வந்திருக்கேன்டா. வீரண்டே. செகண்ட் ரவுண்ட். வர மாட்டேங்குது. Hello hello hello. இடுப்பு பிடிச்சிக்கிச்சா? இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, இடுப்பு பிடிச்சிக்கிச்சு. சீக்கிரம்டா. இங்கே நாய் கத்துது. அந்த நாய் வேற, இதுல வேற பேர் வச்சிருக்கான் டைகரா. வன்மத்தை அப்பப்போ ஓட்டுனேன் தெரியும். சொல்லுவேன்டா, என்ன ஐயா டைகர்னு பேர் வச்சிருக்கிறேன். கத்துது. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு உயிர் நாடியை பிடிச்சிருக்கோம். ஜஸ்ட் மிஸ், இவ்வளோதான் கேப்பு. என்ன பண்றது, தப்பிச்சிட்டான். என்ன பண்றது?
கொஞ்ச நேரம் கத்தாம இருடி. Hello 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 hello.
ஒத்த வெளியே போடா பூலு.
இந்த நேரம் பார்த்து தான் குழந்தாலும் நாய் கத்தும், பட்டாசு வெடிக்கும், பூஜை பண்றானுங்க. சாமியே சரணமையப்பா. வேற சாமியை வேண்டுறேன். கடவுளே அஜிதா கத்துன. என் ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் அந்த நாய் மேலே கொலகான்ல இருக்கானுங்க. என்னைக்கு அருவாள் எடுத்து போட்டு தள்ள போறானுங்கன்னு தெரியல. நோட் it. திருப்பி ஏறி பிடிக்குதுடா. எப்படியே கொஞ்சம் கத்தாம இருடா. கத்துன்னுட்டான். இடுப்பு வலிக்குது. இங்க நிறுத்தினா அங்க ஆரம்பிக்கிறான், அங்க நிறுத்தினா இங்க ஆரம்பிக்கிறான். இதுல இவன் வேற. என்ன எதுவுமே பண்ணலடா, நீ என்னடா என்ன நவுற? கைஸ் நவுறான், ஒண்ணுமே பேசல. ஹலோ பாய்ங்களா? ஹலோ கறிக்கடை பாயா? ஹலோ ஹலோ கறிக்கடை பாய், பாய் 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 பாய்.
உண்டக்கடை பாய்.
கறிக்கடை பாய், 10 கிலோ கறி கொடுங்க பாய். பாய் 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 பாய்.
இருங்க பாய், ஓம்ப போய் கம்பி என்னவீங்க பாருங்க பாய்.
கண் முடி பிதுங்குதுடா. டே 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 டே. ஹலோ. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த நாய் மேலே என்ன கோவமோ தெரில, பாவம் அந்த நாய். அது ஒருத்தன் வீட்டு பக்கத்துலேயே வேற இருக்கான். இல்லை சரௌண்டிங் ஃபுல்லாக பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கானுங்க. நானா இல்லைனாலும்
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்ணகடமா வெட்டி கழுகு போட்டு.
கைஸ் அவன் பாட்டில் அவனே நவுறான் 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 நவுறான். ஆமாப்பா சரணமையப்பா, முடியலப்பா.
இந்த கதையை மறந்துட்டேன்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என் 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்கல்ல, பழைய டிக்டாக் வீடியோ பயங்கரமாக பண்ணியிருப்பானுங்க. அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்.
காத்திருப்போம்.
உசுரே போனாலும் பண்ணுவேன்டா. எப்பா ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுறேன்டா, வாடா வாடாடி. அமைதியா வாடாங்க. உள்ளே விழுவுறான் சாமி. கைஸ் அவனா நவுறான் கைஸ். குதி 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 நீன்றதுரா வர ஜெயிச்சாச்சு.
ஆமாப்பா, முடிஞ்சுதா?
சனியை சாவடிப்பேன். இன்னொரு ரவுண்ட் இருக்கு. மொத்தம் 3, 2 தான் போயிருக்கு. அதுக்குள்ளார அவசரப்பட்டா எப்படி தம்பி? சரிகம்மா பதனி சா உழுந்துட்டான். உழுடா பையா பையா. 3 பேர் வராது. வயிறு 3 ரவுண்டு தாண்ட முடியலையா? விட மாட்டேன்டா. குதி செத்துரு. எதுக்கு வாழ்ற? வாழாத வாழ்க்கை வாழவே.
Why blood? Ah, same blood.
வா ல வே தம்பி தும்மு குதிச்சிரா. பக்கத்துல வந்துட்டு
Oh shit. Here we go again.
இப்போ தாய் சாவு கடுப்பாகுதுடாடி. டே தம்பி,
A lot of boring math later.
டே தம்பி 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 தம்பி.
குதிடா, குதி குதி குதே குதே குதிடா, குதே. டே டே வேணாண்டா, டே வேணா, டே வேணா, ஏய் வேணா வேணா வேணா. ஐயோ, ஊ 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 ஊ.
Much, much later.
குதி குதி குதி, குழியில குதிக்க சொல்ல, மேல குதியே.
One shift later.
ஏதோ உங்ககிட்ட சேலஞ்ச் சொன்னா, ஏய் உங்ககிட்ட பேசும்போது நல்லா பண்றான், நானா பண்ணா குழியில விழுவுறான். குதி, கமான் கமான் கமான். ஜெயிச்சிட்டேன்டா, ஜெயிச்சிட்டேன்டா. முடியல டா முடியல டா, வயிறு வலிக்குதுடா. மூச்சு வேண்டாம்.
கோமால.